வணக்கம், நான் தங்கராஜ், சிபிஎம் கட்சியினுடைய கேஜிஎஃப் தாலுகா செக்ரட்டரி, நகரமன்ற உறுப்பினராக இருக்கேன். இன்றைக்கி சொல்ல வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னாக்கா, பிஎம்எல் கான்ட்ராக்ட் தொழிலாளிகளுடைய பிரச்சனை. இப்போ இந்த ஊரில் வந்து வேலை வாய்ப்புன்றது ரொம்ப முக்கியம். வேலை இருந்தால் தான் ஒரு பொருளாதார ரீதியான நடவடிக்கைங்க இருந்தால் தான், எக்கனாமிக்கல் டிரான்சாக்ஷன்ஸு இல்லை ப்ரோசஸ்ஸு, தொழில், இதெல்லாம் இருந்தால் தான் இந்த ஊரினுடைய வளர்ச்சியும் கூட இருக்கும். இப்போது பிஜிஎம்எல் இருந்த காலகட்டத்தில் தான், பிஜிஎம்எல்னால தான் இந்த நகரமே உருவாச்சு. அப்படின்னா தொழிலாளிங்க முப்பத்தி ரெண்டாயிரம் தொழிலாளிங்க இருந்தது வரலாறு. அதுக்கப்புறம் கூட அந்த தொழிலாளிங்க இருந்தாங்க. இன்னைக்கு இந்த நகரம் கூட செழிப்பாச்சு. இவ்வளோ பெரிய நகரம் உருவானது இந்த தொழிலாளிங்களுடைய உழைப்பில் தான். அதை நம்பி வேற தொழிலுங்களும் இன்னைக்கு மிகப்பெரிய மார்க்கெட்டு, பக்கத்தில் இருக்கக்கூடிய விவசாயிங்க, அவங்க உற்பத்தி செய்யக்கூடிய பொருட்கள், பால், இது எல்லாம் கூட வியாபாரம் ஆகும். இல்லை மார்க்கெட்டில் துணி, மற்ற பொருட்கள் எல்லாம் கூட வாங்கிறதுக்கான தொழிலாளிங்களுடைய ஒரு பெரிய கூட்டம் இருக்கக்கூடிய ஒரு நிலைமையில தான் இன்னைக்கு தொழிற்சாலைகளுடைய முக்கியத்துவம், தொழிலாளிங்களுடைய முக்கியத்துவம். இன்னைக்கு பிஜிஎம்எல் மூடிய பிறகு பிஎம்எல் மிகப்பெரிய தொழிற்சாலை. கிட்டத்தட்ட ஒரு எட்டாயிரம் தொழிலாளிங்களுக்கு மேலே இருந்தாங்க கடந்த ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி கூட பார்த்தாங்க. இன்னைக்கு நிரந்தர தொழிலாளிங்க ஆயிரத்துக்குள்ள ஆயிட்டு இருக்கக்கூடிய நிலைமை. பிஎம்எல் தொழிற்சாலையில் இன்னைக்கு ஒரு ஆயிரம் டிசிஎல் தொழிலாளிங்க, ஒரு ஆயிரத்துக்கு மேலே நான் பர்மனன்ட் எம்ப்ளாயிஸ் அப்படின்னா எக்ஸ்ட்ரைனீஸு, கான்ட்ராக்ட் தொழிலாளிங்களாக இருக்கக்கூடியவங்க ஆயிரம் பேர் இருக்கிறாங்க. முக்கியமாக நான் சொல்ல வர்றது என்னன்னாக்கா, பல ஆண்டுகளாக வந்து அந்த கான்ட்ராக்ட் தொழிலாளிங்க தொடர்ச்சியான போராட்டங்களை நடத்தின்னு இருக்கிறாங்க. அவங்களுடைய நியாயமான கோரிக்கைகளை வந்து மேனேஜ்மெண்ட் நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதில் ஆரம்ப காலத்தில் வந்து அவங்களுடைய வேஜஸ்க்காக இப்போது நாம் சிபிஎம் பார்ட்டி கூட நாம் என்ன சொல்கிறோன்னாக்கா, குறைந்தபட்சம் முப்பத்தி ரெண்டாயிரம் குறைந்தபட்ச கூலி கொடுக்கணும். ஒரு மனுஷன் வாழணுன்னாக்கா, அவனுடைய குடும்பம் வாழணுன்னாக்கா, அவனுக்கு தேவையான உணவு, அவனுக்கு தேவையான துணிமணி, அவனுக்கு அவனுடைய பிள்ளைகளுக்கான கல்வி, மருத்துவ வசதி, இதுக்கெல்லாம் நாம் பார்த்தோன்னாக்கா குறைந்தபட்சம் மாதத்துக்கு முப்பத்தி ரெண்டாயிரம் தேவைப்படுதுன்னு சொல்லிட்டு அடிப்படையாக அந்த கோரிக்கைகளை நம்ம வைக்கிறோம். ஆனால் அந்த கோரிக்கைகளை கூட அவங்களுடைய போராட்டத்துக்கு மேனேஜ்மெண்ட் செவிசாய்க்கிறது இல்லை. இந்த அரசு கூட வந்து அதுக்கான முயற்சிகளை செய்யறது. ஏன்னா அரசாங்கம் ஒரு பக்கம் தொழிலாளி விரோத கொள்கைகளை தான் இன்னைக்கு வந்து செயல்படுத்தின்னு வராங்க. தொழிலாளிகளுடைய வேலை நேரத்தை வந்து அதிகப்படுத்துறது, ஈவன் மாநில அரசு கூட.
மத்திய அரசு கூட இன்னைக்கு முதலாளிகளுக்கு ஆதரவான கொள்கைகளை வந்து செயல்படுத்தக்கூடிய வேலைகளை தொடர்ச்சியாக நாம் இன்னைக்கு பார்க்குறோம். கோலார் தங்கவயலினுடைய அந்த கான்ட்ராக்ட் தொழிலாளிகளுடைய போராட்டம் அந்த வேஜஸ் ஒரு பக்கம் இருந்தால் கூட அவங்க அந்த வேஜஸ் நடத்தக்கூடிய நேரத்தில் மேனேஜ்மெண்ட் கூட அவங்களுக்கு அஷூரன்ஸுங்களை கொடுத்தாங்க. நிரந்தரமான வேலை, பர்மனெண்ட் எம்ப்ளாய்மெண்ட் கொடுக்கும்போது நாங்கள் முன்னுரிமை வந்து இந்த கான்ட்ராக்ட் தொழிலாளிகளுக்கு கொடுப்போம் நாங்கள். ஏன்னா அவங்க கூட ஐடிஐ அப்ரண்டிஸ் பண்ணியிருக்கிறாங்க, டிப்ளமோ ஹோல்டர்ஸ் இருக்கிறாங்க, எல்லாம் இருக்கிறாங்க. ஆனால் அந்த பேச்சு மேலே நிற்காம அவங்க கடந்த ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னால் என்ன பண்ணாங்கனாக்கா, ஓப்பன் எக்ஸாம் வச்சுட்டு இன்டர்வியூ கால் ஃபார் பண்ணிவிட்டு அதில் வந்து ஆள்களை வந்து நியமிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முயற்சி எடுத்தாங்க. அதில் வந்து அதிகமானவங்க அந்த எக்ஸாமில் கலந்துக்கக்கூடியவங்கெல்லாம் பார்த்தா வட இந்தியாவிலேருந்து இருக்கக்கூடியவங்க வந்து இன்னைக்கு அதில் கிட்டத்தட்ட ஒரு முப்பது செவன்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து கர்நாடகானுடைய குடிமக்கள் இல்லை கர்நாடிகாஸ் கொடுக்கணும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த தீர்ப்பு, அந்த சட்டம், அந்த முடிவுங்கெல்லாம் இங்கே இல்லையா? இல்லை வேறு சில மாநிலங்களெல்லாம் கூட பார்த்தா அங்கே இருக்கக்கூடிய லோக்கல் தாலுக்கா மாவட்ட அந்த தொழிலாளிங்களுக்கு தான் வேலை கொடுக்கணும் ஃபேக்ட்ரிங்கில். கேரளாவில் இருந்த பாலகாட்டில் வந்து அவங்க அங்கே இருக்கிறவங்களுக்கே கொடுன்றாங்க. இங்கே ஏன் அதை நடைமுறைப்படுத்த மாட்டேன்றாங்க? ஆகவே இப்போ தொழிலாளிங்களுக்கு வந்து வேற வழி இல்லை. அவங்க வந்து நியாயமாக கேட்குறாங்க. மேனேஜ்மெண்ட் நிறைவேற்றல, அவங்க பின்னால் இருக்கக்கூடிய அவங்களுக்கு உதவி பண்ணுறேன்னு சொல்லக்கூடிய எம்எல்ஏக்கள் எம்பிக்கள் வந்து அவங்களுடைய கோரிக்கை மேலே அவங்களுக்கு பாதுகாப்பாவோ இல்லை அவங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றுறதுக்கு எந்த முயற்சியும் எடுக்கலைனாக்கா வேற வழி இல்லை, மறுபடியும் அவங்க ஸ்ட்ரைக் போகக்கூடிய நிலைமை தான் ஆகும். அப்போ இந்த ஊரினுடைய மக்கள் எல்லாமே நாமெல்லாம் கூட அந்த தொழிலாளிகளுடைய பிரச்சனைகளில் வந்து அவங்களுடைய பிரச்சனைகளாக நம்ம வந்து பார்க்காம இது ஊருடைய பிரச்சனையாக நம்ம எடுத்து அதுக்கு வந்து ஆதரவு கொடுக்கணும். அந்த போராட்டம் சக்ஸஸ் ஆகிறதுக்கு வந்து நம்ம எல்லா விதமான ஆதரவும் கொடுக்கணும். Communist Party of India Marxist கூட அதுக்கான முழு விதமான ஆதரவும் கொடுக்குறோம். அதே நேரத்தில் எம்எல்ஏக்கள் எம்பி இந்த விஷயத்துல வந்து இப்போதாவது தலையிட்டு தன்னுடைய தொகுதி மக்களுடைய பிரச்சனைகள் இதுதான், இது மேலே கவனம் கொடுத்து அதை நிறைவேற்றணும்னு சொல்லிட்டு நான் கேட்டுக்கொள்கிறேன். ஹோல்டர்ஸு மற்றவங்களெல்லாம் சேர்த்து நூற்றி பத்தொம்போது பேரை வந்து இன்னைக்கு அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அந்த கான்ட்ராக்ட் தொழிலாளிகளுடைய கோரிக்கை என்னன்னாக்கா, அவங்களுக்கே அந்த தகுதி இருக்கும்போது அவங்கள நிரந்தரம் பண்ணணும் இல்லையா? அதே தானே பேச்சுவார்த்தைங்க, வேஜ் ரிவிஷன் பேச்சுவார்த்தைங்களெல்லாம் கூட மேனேஜ்மெண்ட் கொடுத்துருக்கக்கூடிய அஷூரன்ஸ் என்னன்னாக்கா, அது மாதிரியான ஒரு சூழ்நிலை வந்து உங்களையே நாங்கள் பர்மனெண்ட் பண்ணுறோம்னு சொல்லிட்டு கடந்த ஜூலை மாதத்தில் கூட மாத கடைசியில் வந்து உள்ளிருப்பு போராட்டம் பண்ணாங்க. அந்த உள்ளிருப்பு போராட்டத்தில் அவங்களுக்கு மிகப்பெரிய நெருக்கடியை கொடுத்தாங்க. போலீஸை வச்சு உள்ள உணவு கொடுக்காம அவங்க அந்த போராட்டத்தை நடத்த விடாமல் பண்ணாங்க. ஆனால் அந்த நேரத்தில் வந்து கேஜிஎஃப் தொகுதியினுடைய எம்எல்ஏ, பங்கார்பேட் தொகுதியினுடைய எம்எல்ஏ, நம்மளுடைய பாராளுமன்ற உறுப்பினர் இவங்க எல்லாம் அங்கே தலையிட்டு என்னன்னாங்க, அதே மேனேஜ்மெண்ட் கூட டைம் கொடுத்தோம், ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றுக்குள்ள உங்களை கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்துகிறோம், இதுக்கான ஒரு சுமூகமான தீர்வை காணலாம், நீங்கள் போராட்டத்தை கைவிடணும்னு சொல்லிட்டு நம்மளுடைய பிரதிநிதிங்க கூட அங்கே போய் அதுக்கான முயற்சிகளை பண்ணாங்க. ஆனால் ரெண்டு மாதம் ஆக போகுது, செப்டம்பர் இருபத்தெட்டு வந்தால் ரெண்டு மாதம் ஆக போகுது. இது வரைக்கும் அந்த மேனேஜ்மெண்ட்டு அவங்கள கூப்பிட்டு அழைத்து பேசலை.
இதே எம்எல்ஏ, இந்த ரெண்டு பங்கார்பேட் கேஜிஎஃப் தொகுதிக்கு எம்எல்ஏ, குறிப்பாக எம்பி பாராளுமன்றத்தில் அவர் வந்து பேசணும். குறிப்பாக இங்கே வேலை செஞ்சு இருக்கக்கூடிய அந்த தொழிலாளிங்களுக்கு வந்து நிரந்தர வேலை கொடுக்கணும், பர்மனெண்ட் எம்ப்ளாய்மெண்ட் கொடுக்கும்போது அவங்களுக்கு முன்னுரிமை கொடுத்து கோர்ட்டுக்கு போனாங்க இந்த தொழிலாளிங்க. கோர்ட்டுக்கு போன பிறகு கோர்ட்டு ஒரு தீர்ப்பு கொடுத்தாங்க. கோர்ட்டு என்ன தீர்ப்பு கொடுக்குறாங்கனாக்கா, இவங்களுக்கே அந்த தகுதி இருந்துச்சுனாக்கா இவங்களுக்கே ஏன் கொடுக்கக்கூடாது? மேனேஜ்மெண்ட்டினுடைய பிஎம்எல் நிர்வாகத்தினுடைய அந்த அப்பாயின்மெண்ட்டை கூட ஒரு மாதம் நிற்க வச்சுட்டு ஸ்டே கொடுத்துட்டு இவங்களுக்கு அந்த தகுதி இருந்துச்சுன்னா இவங்களுக்கே நீங்கள் அப்பாயின்மெண்ட் கொடுக்கணும். கோர்ட்டு கூட தீர்ப்புகளை கொடுத்து, ஆனால் அந்த தீர்ப்பை மதிக்கிறது தான் மேனேஜ்மெண்ட் கிடையாது, தொழிலாளிங்களுடைய போராட்டத்தை மதிக்கிறது கிடையாது. இந்த இடைப்பட்ட காலத்தில் வந்து இவங்க எம்எல்ஏங்கோ எம்பிங்க வந்து தலையிட்டு அதை வந்து நாங்கள் நிறைவேற்றுறோம், தீர்த்து வைக்கிறோம்னா இது வரைக்கும் மேனேஜ்மெண்ட் கூப்பிடல. இவங்களும் அது மேலே எந்த விதமான முயற்சியும் எடுத்து தான் இது வரைக்கும் தெரில. குறிப்பாக எம்பி இன்னைக்கு பாராளுமன்றத்தில் பேசணும், இது வந்து ஒரு மத்திய தொழிற்சாலை, மேனேஜ்மெண்ட்டுக்கிட்டையும் பேசணும். அவருடைய ஸ்டேட்மெண்ட் சில நேரங்களில் பார்த்தா அது அது மேனேஜ்மெண்ட் சேர்த்து தான் கரெக்டுன்ற மாதிரி ஒரு சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்னைக்கு உருவாயிருக்கு. ஆகவே C P I M party, Communist Party of India Marxist, நாங்கள் என்ன சொல்கிறோன்னா கேஜிஎஃப் தாலுக் கமிட்டி நம்மளுடைய சிஐடி தொழிற்சங்கத்தினுடைய தலைமையில் அவங்க போராட்டம் பண்ண இருக்கிறாங்க. நம்மளுடைய மாநில தலைவருங்க, மாவட்ட தலைவருங்கெல்லாம் கூட இதில் வந்து அவங்களுக்கான வழிகாட்டுதலில் இருக்கிறாங்க. அந்த கோரிக்கை நிறைவேற்றணும்னு சொல்லி இன்னைக்கு நாம் வலியுறுத்துகிறோம். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி கூட இன்னைக்கு என்ன சொல்றேன்னாக்கா, அந்த தொழிலாளிகளுடைய நியாயமான கோரிக்கை. இன்னைக்கு வந்து அந்த ஃபேக்டரியில வந்து கிட்டத்தட்ட இரநூத்தி அறுபத்தி ரெண்டு கோடி ரூபாய் கடந்த வருஷத்துல வந்து ப்ராஃபிட்டை கொடுத்துக்கிறாங்க. நிரந்தர தொழிலாளிங்க எட்நூறு பேர் தான், கான்ட்ராக்ட் தொழிலாளிங்க ரெண்டாயிரம் பேருக்கு மேல இருக்கும். இவங்களுடைய உழைப்பு இல்லாம அந்த ப்ராஃபிட் கிடைக்குமா? நிரந்தர தொழிலாளிங்க செய்யக்கூடிய எல்லா வேலைங்களும் வந்து திறம்பட வந்து இவங்களும் செய்யறாங்க. அவங்க கேட்கக்கூடிய கோரிக்கை என்ன? அவங்கள நிரந்தரம் பண்ணலாம், அவங்களுக்கு தகுதி இருக்குது. அவங்கள விட்டு நீ வந்து வெளியில இருந்து எங்கிருந்தோ கூட்டின்னு வரதெல்லாம் எப்படி? கர்நாடக அரசு கூட என்னன்றாங்க, செவன்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து கர்நாடகானுடைய குடிமக்கள் இல்லை கர்நாடக அரசு கொடுக்கணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அந்த தீர்ப்பு, அந்த சட்டம், அந்த முடிவுங்கெல்லாம் இங்க இல்லையா? இல்லை வேற சில மாநிலங்களெல்லாம் கூட பார்த்தா அங்க இருக்கக்கூடிய லோக்கல் தாலுக்கா மாவட்ட அந்த தொழிலாளிங்களுக்கு தான் வேலை கொடுக்கணும் ஃபேக்ட்ரிங்கில். கேரளாவில் இந்த பாலகாட்டில் வந்து அவங்க அங்கே இருக்கிறவங்களுக்கே கொடுன்றாங்க. இங்கே ஏன் அதை நடைமுறைப்படுத்த மாட்டேன்றாங்க? ஆகவே இப்போ தொழிலாளிங்களுக்கு வந்து வேற வழி இல்லை. அவங்க வந்து நியாயமாக கேட்குறாங்க. மேனேஜ்மெண்ட் நிறைவேற்றல, அவங்க பின்னால் இருக்கக்கூடிய அவங்களுக்கு உதவி பண்ணுறேன்னு சொல்லக்கூடிய எம்எல்ஏக்கள், எம்பிக்கள் வந்து